நானும் உந்தன் உறவை நாடி வந்த பறவை.
SPB அவருடைய குரல்ல கேட்ட இந்த ஒரு பாடலை திரும்ப கேட்கிறப்ப SPB அவர்கள் தான் கண் முன்னாடி வராரு அப்படின்னு பல ரசிகர்களும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. இவருடைய இந்த பாடக்கூடிய இந்த ஒரு திறமை அங்கீகரிக்கப்பட வேண்டியது அப்படின்னு பிரபல நடிகர் ஒருவர் தான் இந்த ஒரு வீடியோவை ஷேரும் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்றத நாம இந்த ஒரு வீடியோல டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது தமிழ் சினிமாவில் பிரபல நடிகரான காளி வெங்கட் அவர்கள் தான் இந்த ஒரு வீடியோவை அவருடைய சமூக வலைத்தள பக்கங்களில் ஷேர் பண்ணியிருக்காரு. அதாவது இவர் இப்படி பாடக்கூடிய இந்த ஒரு திறமை அங்கீகரிக்கப்பட வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு வீடியோவையும் ஷேர் பண்ணியிருக்காரு. இதை பார்த்த பல ரசிகர்களும் இவர் பாடக்கூடிய இந்த ஒரு டேலண்ட் தமிழ் சினிமாவில் இவர் வெளிவந்தாரு அப்படின்னா பல படங்கள்லையும் இவருக்கு வாய்ப்புகள் கிடைக்க நிறையவே இருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய ரசிகர்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மற்றொரு பக்கம் இந்த ஒரு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி டி ராஜேந்தர் அவருடைய இயக்கத்திலையும் மற்றும் அவருடைய நடிப்பிலும் வெளிவந்த மைதிலி என்னை காதலி இந்த ஒரு திரைப்படத்திலிருந்து இருக்கக்கூடிய இந்த ஒரு பாடல் தான் இவர் பாடுறாரு. இந்த பாடலை பார்த்தீங்கன்னா SPB அவர்கள் தான் அந்த ஒரு திரைப்படத்திலையும் பாடியிருப்பாரு. அவருடைய குரல் அந்த ஒரு படத்திற்கு மிகப்பெரிய ஒரு பலமா அமைஞ்சது அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி இருக்கும் பொழுது இது வரைக்கும் SPB அவருடைய பாடலை கேட்காம தினசரி தூங்காதவங்க இருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு அவருடைய ரசிகர்கள் பலரும் இருக்காங்க. இந்த நிலையில தான் அவர் பாடிய அந்த ஒரு பாடலை இவர் எடுத்து பாடினது பார்க்கும் பொழுதே தெரியுது இவர் SPB அவருடைய மிகப்பெரிய ஒரு ரசிகராகவும் இருப்பாரு, அதே மாதிரி இசையினுடைய மிகப்பெரிய ரசிகராகவும் இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவருடைய குரல் வளம் கண்டிப்பாக பாராட்ட வேண்டியது. இவர் பாடினது ரொம்பவே அழகா இருந்துச்சு அப்படின்னு நிறைய ரசிகர்கள் இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இவருடைய இந்த பாடல் பாடக்கூடிய இந்த ஒரு திறமை குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.